பாடல்களை அற்புதமாக ஐயா செல்வராஜ் ஐயா அவர்கள் பாடினார்கள். அந்த பாடல்கள் எல்லாம் எதற்காக என்றால், எப்படி தாய் குழந்தைக்கு தாலாட்டுவது போல முருகனுடைய பாடல் என்று சிவபெருமானுடைய தவமிருந்து வரம் பெற்றாலும் அவனுடைய ஆணவத்தை அழிப்பதற்காக அவன் நினைக்கின்றான். முருகப்பெருமான் சரியாக வீரபாகும் வீர மகேந்திரனும், அந்த வீர மகேந்திரன் மகேந்திரகிரி மலை என்று சொல்லப்படுகின்ற மேற்கு தொடர்ச்சி மலையிலே கொஞ்சம் விலகி எல்லாரும் நின்னுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இவன் சிரிக்கிறான், ஆணவ வீரபாகு எடுத்து சொல்லுகிறான். இவன் ஆணவத்திலே கேட்கவில்லை. அதோ வீரபாகு வருகிறான். தமிழகத்தில் எங்குமில்லாத வீரபாகுடைய அந்த போர் புரிவு இங்குதான் நடைபெறுகிறது. அதோ வீரபாகு வருகிறார். சூரபத்மனிடம் அங்கே வேலால் அங்கே சண்டையிடுகிறார். இங்கே சூரபத்மன், இங்கே தாரகன் அவன் சிரிக்கின்றான் ஆணவத்திலே.
அவர் அந்த வீரவா வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு வீரவாகு விரட்டி செல்கிறார். தாரகன் இங்கே பின்னோடி செல்கின்றான். மீண்டும் தாரகன் அங்கே வீரவாகை விரட்டுகின்றார். அங்கே வீரவாகை விரட்டுகிறார். அவர் எப்படி என்றாலும் படைபலத்திலே எப்படி முன்னும் பின்னும் சென்றால் தான் வெற்றி காட்டி வந்திருக்கின்றார். வீரவாகு இதே அவர் சண்டையிடுகிறார். இவன் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வள்ளியூர் முருகனுக்கு, வள்ளியூர் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வள்ளியூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வெள்ளியூர் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு. அங்கே வீரபாகு மீண்டும் அங்கே தெரியாமல் விளையாடுகிறார். சிறிய பிள்ளைதான், ஏன்னா அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் என்று சொல்லுவார்கள். சுட்டுக்கு மருந்துமில்லை, சுப்பனுக்கு கடவுளும் என்று அந்த பழமொழி வாரியார் சொன்னது போல முருகப்பெருமான் இது வந்து கொண்டிருக்கிறார் மயில் மீது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. சிக்கலிலே வேல் கொடுத்த முருகப்பெருமான் இங்கே வந்து கொண்டிருக்கிறார். தாய் சக்தி கொடுத்த வேலோடு இங்கு வந்து கொண்டிருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு. இவன் விடுவதில்லை தாரகன். இவன் மீண்டும் இங்கே முருகப்பெருமானையே அவன் விரட்டுகின்றான். இங்கே தாரகன் முருகப்பெருமானுடன் விரட்டுகின்றான். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, வள்ளியூர் முருகனுக்கு, வள்ளியூர் முருகனுக்கு. பச்சை மயிலிலே ஏறி அமர்ந்து இங்கே முருகப்பெருமான் வந்து கொண்டிருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வள்ளியூர் முருகனுக்கு, கந்தவேல் கணம்பனுக்கு, கதிராம கந்தனுக்கு, வெற்றி திருமுருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. இங்கே சூரபத்மன் விரட்டுகின்றான், முருகனையும் விரட்டுகின்றான். அவன் அழகான அந்த முருகப்பெருமான் மயில், அந்த மயில் பாம்பை தன் காலுக்குள்ளே வைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மயில் மீது அமர்ந்த முருகப்பெருமான் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. மீண்டும் முருகன் பின்னோக்கி செல்கிறார். அங்கே சூரனை அக்கினியிலே அவனை எரித்து அந்த சாம்பலை பூசி வெற்றி திலகம் எடுத்து அதற்கு பிறகுதான் முருகப்பெருமான் இங்கே செல்ல இருக்கின்றார். நாம் விரதம் இருந்த எல்லா மக்களுக்கும் அந்த முருகனை அந்த சஷ்டி கவசத்தை பாடி இறைவனுடைய பெருந்தொண்டிலே இந்த வளாகத்தில் இந்த இடத்தை சரி செய்த அன்பு தம்பி இந்த வார்டு உறுப்பினர் முகிலன் அவர்கள் இந்த விழாவை சிறப்பாக செய்வதற்காக இந்த இடத்தை நல்ல சுத்தம் செய்து தந்து பேரூராட்சி மன்றமும் அழகாக செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அதுபோல சிறப்பாக அறநிலைத்துறை இந்த 10 நாள் திருவிழா சிறப்பாக நடைபெற்று இன்று 8வது நாளிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மெய்யன்பர்களே, சிவாச்சாரியார் சாமி அவர்களெல்லாம் பக்தர்களின் வேண்டுகோள் அனைத்தையும் இறைவன் எடுத்து சொல்லி நமக்கெல்லாம் அருள்பாலிக்கின்ற வகையில வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்றது. இறைவனை சுமந்து சென்ற அடியார் பெருமக்களும் இறைவனை தொழுத அனைவருக்குமாக எல்லாம் வல்ல முருகப்பெருமான் பேரருளை தருகின்றான் மெய்யன்பர்களே. அதுபோல இந்த விழாவுக்கு வரிசையா நின்று வாங்க, எல்லாருக்கும் இருக்கு. மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய வெற்றிவேல் முருகனுக்கு. மெய்யன்பர்களே, வள்ளியூரில் திருக்கல்யாண வழிபாடு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் தேதி. எல்லா ஊரிலுமே திருக்கல்யாண வழிபாடு நாளை தினம்தானே பக்தர்கள் என்று கேட்கின்றார்கள். அப்படி அல்ல, இங்கே தெய்வானை திருமணம் மறுநாள் நாளை தினம் நடைபெறும். திருச்செந்தூரிலே நடைபெறும் இந்த வழிபாடு எல்லா ஊரிலும் சூரசம்ஹாரம் மறுநாள் தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெறும். வள்ளியூரிலே வள்ளியம்மை அமர்ந்திருக்கின்றன. வள்ளி திருமணம் வந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை முருகப்பெருமான் திருக்கோயிலிலே வைத்து நடைபெறும். மெய்யன்பர்களே, இப்பொழுது இந்த தாரகனுடைய வதம் சூரசம்ஹார வழிபாடு நடைபெற்று பெருமாள் கோயிலிலே பரிபூர்ண அழகுடைய பெருமாள் திருக்கோயிலிலே முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. அதற்கு பிறகு முருகப்பெருமான் திருக்கோயிலுக்கு செல்வார். அதுபோல வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் தேதி காலையிலே வள்ளியம்மை பெருமாள் கோயிலிலே தவக்கோலத்துக்கு வந்து அமர்வார் தன்னுடைய தகப்பனார் வீட்டுக்கு. அப்படி மாலையில முருகப்பெருமான் இங்கே பெருமாள் கோயில் தெருவுக்கு வந்து அங்கே பெருமாளுடைய ஆசீர்வாதத்திலே இங்கே அங்கே மாலை மாற்று நிகழ்ச்சி காலகாலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு முருகப்பெருமானுடைய திருக்கோயிலிலே திரு கல்யாண வழிபாடு நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை மறந்து விடாதீர்கள். தெரியாதவர்கள் எடுத்து சொல்லுங்கள் மெய்யன்பர்களே. இப்பொழுது சம்ஹார வழிபாடு முடிந்து இங்கே பெருமாள் கோயிலிலே முருகப்பெருமானுக்கு அபிஷேக வழிபாடு நடைபெறும். மாமன்னர்கள் அற்புதமாக கோயிலை நமக்காக கட்டி தந்தார்கள். அந்த கோயிலிலே வழிபாடுகளை எல்லாம் காலகாலமாக நடைபெறுவதற்கு நாம் எல்லோரும் நாம் அந்த வழிபாடு செய்து இறைவனுடைய அருளை பெறுவதற்காக தான் பல கோயிலாக அழகாக கட்டி அழகாக.
திருக்கோயில் பூரணகிரி மலைக்குள்ளே முருகப்பெருமான் அமர்ந்திருக்கிறார். தேவேந்திரனும் அகத்திய மாமுனிவரும் அங்கே வழிந்தோடுகிற தண்ணீரை அழகாக மாமன்னர்கள் பெரிய குள சீவலப்பேரி குளம் என்று ஏற்படுத்தி அதிலிருந்து ஒரு காலை உருவாக்கி தெப்ப குளத்துக்கு தண்ணி கொண்டு வந்து அதன் மூலமாக எல்லா மக்களும் தாமிரபரணி பெரிய ஆறாக இருந்தாலும் நம்பியார் நமக்கு வள்ளியூருக்கு வடக்கே ஓடினாலும் இந்த ஊர் புனிதமான தெப்ப குளம் தான், அந்த சரவண தான். இங்கே நம்ம வள்ளியூரில் இருக்கின்ற காவல் தெய்வங்கள் அனைவரும் இவ்விடத்திலே தான் தசரா காலங்களில் வருகின்றார். அங்கே தசராவிலே பரிவேட்டை நடத்துகின்ற இடம் இதுதான். அது மேலே இந்த நம்மளுடைய புனிதமான இந்த வள்ளிமா நகரிலே புனிதமான கோயில், அற்புதமான கோயில் வள்ளியூர் நாகராஜா கோயில் என்றால் நாகர்கோயில், குமரியிலே கன்னியாகுமரி என்றால் நெல்லையப்பர் என்றால் சங்கரன் கோயில், அதுபோல வள்ளியூர் என்றாலே நம்மளுடைய திருக்கோயில் தான். அப்படிப்பட்ட அந்த திருக்கோயிலிலே நாம் அற்புதமான தெய்வ திருப்பணிகளை செய்து இறைவனுடைய பாடல்களை பாடுவது, கூறுவது, குழந்தைகளை அழைத்து செல்வது, அருள்பாலிக்கின்ற முருகப்பெருமான். அதுபோல கலையரங்கத்திடல் என்று பெருமாள் கோயிலுக்கு வடக்கு பக்கமாக வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அங்கே சூரபத்மனை மாய்த்து அவருடைய அதை எரித்து அந்த வெற்றி திலகமிட்டு முருகப்பெருமான் அங்கே சுவாமி கணேச சுவாமி அவர்கள் அங்கே வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, மணவாளனுக்கு, வள்ளியூர் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வள்ளியூர் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளியூர் முருகனுக்கு.
மேவிய வடிவுறும் வேலவா போற்றி.